ஒண்ணுமே இல்லாத அன்றாட மக்கள் மேலதான் கவர்மெண்ட் வந்து என்னைக்குமே அவங்களுடைய அடக்குமுறையை செயல்படுத்துறாங்களே கண்டி பணம் படிச்சவங்க கிட்ட யாருமே போறதே கிடையாது.
சொத்து வரி கட்டியிருக்கோம், நாங்க வந்து தண்ணி வரி கட்டியிருக்கோம், மெட்ரோ வாட்டர் வரி கட்டுறோம், சீவேஜ் வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். அப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு இப்ப எங்களை காலி பண்ண சொல்றீங்க?
படகு சவாரி விட்டு இப்போ கார் ரேஸ் விட்டாங்களே, அந்த மாதிரி இது ஒரு படகு சவாரி விட்டு யாரை குஷிப்படுத்துறதுக்குன்னு தெரியல. இது
எங்க சாமானிய மக்களுக்கான அரசா இருந்தா நாங்க ஏன் சார் ரோட்ல வந்து நிக்கிறோம்? இது சாமானிய மக்களுக்கான அரசா இருந்தா நாங்க ஏன் ரோட்ல நிப்போமா? போராட்டம் பண்ணுவோமா?
அந்த மாலெல்லாம் கூட ஏறி அதை எடுக்க சொல்லுங்க, நாங்க எடுக்கிறோம். முதல்ல மாலை எடுக்க சொல்லுங்க, இந்த பக்கம் இருக்கிற ஓட்டெல்லாம் எடுக்க சொல்லுங்க, எல்லாம் ஏறி தான்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில ஏரிக்கரைன்னு அழைக்கப்படுற பகுதியில தான் இருக்கும். அந்த பகுதியில அரசு நிலம் கையகப்படுத்துறதுக்கு எதிராக மக்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. எதற்காக அரசு நிலம் கையகப்படுத்துது, எதற்காக இந்த போராட்டம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா, இங்க என்ன போராட்டம், எதனால இந்த போராட்டம்?
80 வருஷமா இங்க இருக்கிறோம் நாங்க. 5 தலைமுறையா நாங்க இங்க தான் இருக்கோம். எங்களுக்கு வாழ்வாதாரம் வேற எதுவும் கிடையாது. இங்கேயே எல்லாமே பண்ணிக்கோ. இப்ப திடீர்னு வந்து நாங்க போட்டு விட போறோம், நீங்க காலி பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க ஒரு குடிசை தரோம்னா நாங்க எங்கப்பா போவோம்? எங்க வாழ்வாதாரம், படிப்பு கிடிப்பு எல்லாமே இங்க தான் இருக்குது. வேற நாங்க எதை நம்பியும் நாங்க இல்லை, இங்கே தான் இருக்கிறோம். திடீர்னு வந்து இந்த கவர்மெண்ட்ல வீடு எடுக்கிறவங்க வந்து நீங்க போங்க, நாங்க உங்களுக்கு வீடு அலாட் பண்ணி தரோம், எங்களுக்கு வேணாம், நாங்க செத்தாலும் இங்கேயே செத்துறோம், நாங்க போக மாட்டோம்.
வீடை காலி பண்ண சொல்லிருக்காங்க.
காலி பண்ண சொல்றாங்க சார். எங்களை காலி பண்ணுங்க, ரேஷன் கார்டு எடுத்தாங்க, ஆதார் கார்டு எடுத்தாங்க, உங்களுக்கு தரண்டாங்க. நாங்க ஆதார் கார்டு தர மாட்டோம், ரேஷன் கார்டு எங்க உயிர் தானே போகும்போது போகட்டும், நாங்க இங்கேயே சத்தா இங்கேயே சாவறோன்றோம். இதுதான்ப்பா எங்க கோரிக்கை. அந்த பீனிக்ஸ் மகாலும் ஏரியில தான் இருக்குது, அவங்கள எடுக்க சொல்லுவீங்களா? பீனிக்ஸ்ல இருக்கிறவங்க காலி பண்ணிட்டோம், நாங்களா லாரி எடுத்துக்கின்னு எங்களுக்கு நாங்களே காலி பண்ணி போயிடும், நீங்க வர வேணாம், அவங்கள எடுக்க சொல்லுங்க, நாங்க தானாவே பொம்பளைங்களா சேர்ந்து நாங்களும் வந்துடுறோம். இதான்ப்பா எங்க ரீசன்.
60 வருஷமா இங்க இருக்கிறோம் சரிங்களா. 60 வருஷமா இருக்கும்போது இப்ப எங்களுக்கு அந்த வீடு தேவைப்படல. ஏன்னா நாங்க வீடு கட்டிக்கிறோம், நாங்க சம்பாரிச்சிடறோம், எங்களை விட்டுட்டா போதும். அவங்களுக்கு ஒரு நாய், எங்களுக்கு ஒரு நியாயமா? ஏரி இடம்னா எல்லாமே ஏரி.
அவங்களுக்கு ஆதரவு செயல்படும்,
அவங்களுக்கு ஆதரவு தானே செயல்படுது. இப்போ அவனை யாருமே டச் பண்ணலையே. இங்க இருக்கிற அதாவது ஒண்ணுமே இல்லாத அன்றாட மக்கள் மேலதான் கவர்மெண்ட் வந்து என்னைக்குமே அவங்களுடைய அடக்குமுறையை செயல்படுத்துறாங்களே கண்டி பணம் படிச்சவங்க கிட்ட யாருமே போறதே கிடையாது. அதுதான் உண்மை. இப்ப என்ஜிடில கேஸ் இன்னும் முடியவே இல்லை. அடுத்த ஹியரிங் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி தான் ஹியரிங்கே இருக்குது. அவங்களுமே என்ன கேக்குறாங்கன்னா 210 ஏக்கர் கொடுத்ததே தப்பு, நீ எப்படி கொடுத்தா கவர்மெண்ட் கேக்குது. கவர்மெண்ட் அதுக்கு பதில் சொல்லாம இங்க இருக்கிற மக்களை தூக்கி போட்டு என்க்ரோச்சஸ் நாங்க ரிமூவ் பண்ணிட்டு சொல்லி அவங்க அரசு அதிகாரிகள் தப்பிச்சதுக்காக இப்ப எங்க மேல வராங்க.
எத்தனை வீடுனா இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு 450 வீடு இருக்கு இந்த பக்கம் சரிங்களா. இது எல்லாருமே 60 வருஷம் இருக்கிறோம். 19 கோடி ரூபாய் ஸ்கீம் போட்டுருக்கீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இங்க படுத்து தூங்குறான் பாருங்க, அவனெல்லாம் தூக்கி போட்டுட்டு நடப்பாதை போட்டு பணம் அடிச்சா நடக்க வைக்க போறீங்களா? யாருமே கேட்கலையே. நாங்க வந்து உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணோம், நாங்க நிறைய கோரிக்கை வைக்கிறோம், அதெல்லாம் நிறைவேத்துங்க. உங்களால போதைய பொருளை ஒழிக்க முடியல, நீங்களே அதுக்கு 1000 ஸ்கீம் போட்டுருக்கீங்க.
அங்கதான் ஈஸியா புழக்கத்துல இருக்குது. நீங்களே அங்க எத்துமே எங்களை போட்டு எங்களையும் அங்கேயும் சாவடிக்க பாக்குறீங்களா? அதுக்கு நீங்களே என்ன பண்றீங்க, மொத்தமா எரிச்சு விட்டுருங்க, கொளுத்தி விட்டுருங்க நைட் ஒன் நைட் எல்லாத்தையும்.
ஆனா நீங்க இந்த பகுதியை சார்ந்தவங்க தானா?
ஆமாண்ணா, நாங்கள் இந்த பகுதி.
என்ன பிரச்சனை, என்ன எதனால இந்த போராட்டம்?
கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா அந்த மக்கள் இங்கே தானே இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து அந்த மக்களை வந்து காலி பண்ண சொல்றாங்க. காலி பண்ண சொல்லிட்டு என்ன பண்றாங்க, படப்பை இந்த சோழிங்கநல்லூர் அதை தாண்டி போக சொல்றாங்க. அவங்க போனால் அவங்க வாழ்வாதாரத்துக்கு யார் பொறுப்பேற்றுப்பா? 30 கிலோமீட்டர் தாண்டி இங்கே எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்து எல்லாம் ஒரு 40-50 வருஷமா உழைச்ச பணத்தை எல்லாம் வந்து இங்கே தான் முதலீடு பண்ணியிருக்காங்க. முதலீடுனா பெரிய முதலீடுலாம் இல்லை, வீடு கட்டி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து திடீர்னு இப்போ நீங்கள் இப்போ காலி பண்ணி ஒரு சென்னையை விட்டு ஒரு 30 கிலோமீட்டர் போக சொன்னீங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? அவங்க வாழ்வாதாரத்துக்கு யார் பதில் சொல்லுவா?
இந்த பகுதி எம்எல்ஏ கவுன்சிலர் எல்லாம் வந்து பார்த்தாங்களா?
யாரும் நம்ம பார்த்துன்னு யாரும் வரல, வராங்க போறாங்க. அவங்களுக்கு இதை பத்தி என்னன்னா தெரியும். அவங்க வந்து ஓட்டு ஜெயிச்சதோட சரி, எலெக்ஷனுக்கு மட்டும் தான் வராங்க.
எலெக்ஷன் மட்டும் தான் வர்றாங்களா?
ஒரு நாள் மழை வெள்ளத்துக்கு கூட வரலண்ணா. அவருக்கு என்னன்னா கஷ்டத்தை பத்தி என்னன்னா தெரியும் அந்த எம்எல்ஏக்கு, இந்த தொகுதி எம்எல்ஏக்கு.
கவர்மெண்ட் சார்புல இருந்து வீடு வந்து வேற வீடு அலோகேட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்களே
ப்ரோ. அதை அலோகேட் பண்றதெல்லாம் ஓகே ப்ரோ. இங்க இருந்து தூக்கிட்டு போய் 30-40 கிலோமீட்டர் வெளியே போட்டுறாங்க ப்ரோ. அங்கேருந்து இவங்க எப்படி ப்ரோ வருவாங்க? இங்கே வேலை செய்கிறவங்க அங்கேருந்து இங்கே ஃபீனிக்ஸில் ஒரு 30 40 ஒரு 50 குடும்பம் வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க அங்கேருந்து எப்படி இங்கே வருவாங்க? அவங்களோட சம்பளம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? 10,000 ரூபாய் இருக்கும். 10,000 வச்சுட்டு அவங்க குடும்பத்தை பார்த்துப்பாங்களா? இங்கேருந்து போக்குவரத்து செலவு அவங்க பார்த்துப்பாங்களா? சொல்லுங்க நீங்கள்.
இங்க இருந்து எது வரைக்கும் நான் காலி பண்ண சொல்லியிருக்காங்க? எந்த பகுதி வரைக்கும்?
ஆனால் இது ஃபுல்லாமே ஏரி தானே, சரிங்களா? கவர்மெண்ட் போட்ட லேஅவுட்டு தான் அந்த TNHB colony layout. அதை போய் எடுக்க சொல்லி அதில்
இங்க இருக்க அந்த பில்டிங், அந்த பெரிய பில்டிங்ல அவங்க தான்
எல்லாமே ஏரியில தான் ப்ரோ வரும். அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்குலாம் மட்டும் ஸ்லம் போர்டு அலாட்மெண்ட் கொடுத்துட்டாங்க ப்ரோ. இந்த ரெண்டு பகுதிக்கு மட்டும் இன்னும் கொடுக்கல ப்ரோ. இங்கே ஒரு 5000 குடும்பம் இருக்கு ப்ரோ, இங்கே ஒரு 5000 குடும்பம் இருக்கு. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு இப்போ என்ன பதில்?
அந்த சைடு உள்ளவங்களே காலி பண்ண சொல்லியிருக்காங்களா?
அந்த சைடு உள்ளவங்களுக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்து காலி பண்ண சொல்லிட்டு டோக்கன் கொடுத்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. கவர்மெண்ட் வந்து இங்கே வந்து அதே மாதிரி கொடுக்க வந்தாங்க. நாங்கள் யாரும் அதை வாங்க மாட்டோம்னு சொல்லி காலி பண்ணல, டோக்கன் கொடுத்துருக்காங்க, இன்னும் காலி பண்ணல.
அந்த சைடு அப்போ காலியே பண்ணிட்டாங்களா?
ஆக டோக்கன் கொடுத்து எல்லாமே அட்டாச் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. நீ யாரும் காலி பண்ணல.
சொத்து வரி கட்டியிருக்கோம் நாங்க வந்து, தண்ணி வரி கட்டியிருக்கோம், மெட்ரோ வாட்டர் வரி கட்டுறோம், சீவேஜ் வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். அப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு இப்ப எங்களை காலி பண்ண சொல்றீங்க?
போன மாதம் வரைக்கும் கட்டிக்கிறேன் சார். போன மாதம் வரைக்கும் வரி கட்டிக்கிறேன் எல்லாமே. மெட்ரோ வாட்டர் வரியிலேருந்து, ட்ரைனேஜ் வரியிலேருந்து, இபிபிலேருந்து போன மாதம் வரைக்கும் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்போ ஏன் வாங்கினாங்க? அரசாங்கன்றது எதுக்கு வாங்கணும்?
சென்னையோட செகண்ட் மாஸ்டர் பிளான் இது. 2023 நாங்கள் வாங்கியிருக்கோம். இது ட்ரூ காப்பி அட்டஸ்டோட இருக்கு.
ஓகே.
இதுதான் எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா வாட்டர் பாடியே கிடையாது. ஆப்போசிட் சைடு தான் வாட்டர் பாடி ஃபுல்லாகவே பார்த்துங்க. இது ஃபுல்லாக மல்டி ரெசிடென்சி எங்களுது. சிஎம்டிஏ அப்ரூவல் கொடுத்துருக்கு. பட் இந்த மாதிரி பொசிஷன்ல எங்களை வந்து எப்படி வாட்டர் பாடி நாங்கள்
என்ன காரணம் நாங்க காலி பண்ண சொல்றதுக்கு? இது வாட்டர் பாடி இதுலயே வரலன்றீங்க, அப்புறம் என்ன காரணம்?
வாட்டர் பாடி வரல. பட் ஆனால் 19.1 crore வந்து சிஎம்டிஏக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த ஃபண்டு அலோகேட்டட் ஆயிருக்கு. அதை யூட்டிலைஸ் பண்ணணும் அவங்க. அந்த யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கோசம் இருக்கிற மக்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறதுக்கோசமே இப்போ செலவு பண்ணுறதுக்கு எங்களை இப்போ
நீங்க இது சம்பந்தமா இந்த ஏரியா கவுன்சிலர், இந்த ஏரியா எம்எல்ஏ முறையிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா
எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தாச்சு. அப் டு எம்எல்ஏ, எம்பி எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நாங்கள் எல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து நேரடியாக ஓரல் வாக்கு மூலமே எல்லா ஏரியாவுக்கும் அப்படியே இங்கேருந்து ஃபுல்லாக சுற்று விசிட் பண்ணாங்க. லேக் எல்லாமே விசிட் பண்ணிட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் எங்களோட பிளானை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
பெரும்பாக்கம் வீடுலாம் நாங்கள் போனால் எங்கள் குழந்தைங்களுக்கு கேரண்டி கிடையாது. நாங்கள் வச்சுக்கிறதெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க, புரிஞ்சுங்களா? அந்த இடத்துக்கு போனால் கஞ்சா, மாத்திரை, ஊசி அப்படின்னு எல்லாமே விற்கிது.
அந்த இடத்துல இப்போ அதெல்லாம் செயல்படும்,
எப்பவுமே இருக்கு, நடக்குது, நடக்காம இல்லை. யாரும் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பொதுமக்கள் இல்லை,
கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்களே.
எங்க நடந்து எந்த நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ போய் அங்க போய்
எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு இந்த கதையே எங்களுக்கு வேணாங்க. நாங்க இருந்துட்டோம். எங்களுக்கு இந்த இடம் மட்டும் இருந்தா போறோம். எங்களுக்கு போட்டிங்கோ இல்ல பார்க்கிங்கோ எங்களுக்கு எந்த சலுகையும் வேணாம். எங்களுக்கு இருக்கிற சலுகை எங்களுக்கு போறோம்.
கவர்மெண்ட்டுக்கு எங்களால துட்டு வேணுமா, அது கூட நாங்க கொடுக்குறோம். இந்த இடத்துக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்கு துட்டு வேணுமா, இந்த இடத்துக்கு என்ன எவ்வளவு வேணுமோ அது கூட நாங்க
நீங்க கவுன்சிலர், அந்த எம்எல்ஏ அவங்கள்ட்ட எல்லாம் முறையிட்டு
எல்லாருமே பார்த்தாச்சு சார்.
சார் முதல்ல ஓட்டு யார் சார் போறது? இது மாதிரி ஸ்லம் சார் ஓட்டு போறாங்க சார். நாங்க தான் சார் ஓட்டு போட்டோம். பணக்கார ஓட்டு போறோம் சார். லீவ் போட்டு வீட்டுல தூங்குறான் சார்.
சார் இப்போ இங்க வந்து ஆக்கிரமிப்புல அகற்றம் சொல்லிட்டு வீடுலாம் காலி பண்ண சொல்லியிருக்காங்க. பயோமெட்ரிக்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க
சார்? இங்கே பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு மேலே எல்லாருமே இங்கே குடியிருந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு வரி, சொத்து வரி, தண்ணி வரி எல்லாமே கட்டி ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு மேலேயே தான் குடியிருக்காங்களே தவிர கம்மியாக இல்லை. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கரைக்கு மேலே தான் இருக்கே தவிர கரைக்கு கீழே ஏதோ தண்ணி போகிற இடத்துலையோ ஏதோ அந்த மாதிரி இடத்துல எதுவும் இல்லை இது. அதனால் இது வந்து கவர்மெண்ட் வந்து வேணும்ன்ட்டே ஒரு படகு சவாரி விடணும், அவங்களோட வந்து கவர்மெண்ட்டை வந்து இது படுத்தணுன்றதுக்காக இந்த பொதுமக்களை வந்து பலியாடாக்கி தேவையில்லாமல் இந்த ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு ஆக்கிரமிப்பு இது, சரிங்களா? இது வந்து எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட மக்கள் தான் இதனால் பாதிப்பு அடைய போகிறாங்களே தவிர கவர்மெண்ட்டுக்கு இதனால ஒரு யூஸ்மே கிடையாது இது எடுக்க போகிறதுனால.
நீங்க சொல்லியிருந்தீங்க 50-60 வருஷமா இங்கே இருக்கும் அப்படின்னு. ஆனால் கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்றாங்கன்னா அவங்க எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சார், ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்றாங்களே, ஆக்கிரமிப்பு பண்ண இடத்துக்கு எதுக்கு வரி போட்டு கொடுத்தாங்க?
வரி ஏன் போடுற? குழா வரி எல்லாம் எதுக்கு?
வரி எதுக்கு போட்டு கொடுத்தாங்க? ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எதுக்கு போட்டு கொடுக்குறாங்க? சொத்து வரி எதுக்கு போட்டு கொடுக்குறாங்க? தண்ணி வரி எதுக்கு போட்டு கொடுக்குறாங்க? கவர்மெண்ட் தானே போட்டு கொடுக்குது.
பர்டிகுலரா இப்போ வந்து காலி பண்ண சொல்றதுக்கான ரீசன் என்ன சார்?
ரீசன் ஏதோ படகு சவாரி விட போறாங்களாம். அந்த படகு சவாரி விட்டு ஏதோ இப்போ கார் ரேஸ் விட்டாங்களே அந்த மாதிரி இது ஒரு படகு சவாரி விட்டு யாரை குஷிப்படுத்துறதுக்குன்னு தெரில. இது
இன்னைக்கு நேத்தா இல்ல, இதை ஒரு 30 வருஷமா இருக்கும். எப்பவுமே இந்த கவர்மெண்ட் வந்ததுதான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு. dmk government வந்துதான் நான் பொதுமக்கள் எந்த கட்சிக்கும் இது இல்ல, வந்தா எப்ப பாரு இப்படிதான் பண்ணுவாங்க. இது யாருக்கும் தொந்தரவு கொடுக்குற எல்லாம் கிடையாது. விஜயநகர்ல எல்லாம் தண்ணி வந்து காரெல்லாம் முழுகி போச்சு. நாங்க அப்ப கூட ஒரு பள்ளிக்கூடத்துலயோ எங்களுக்கு எந்த உதவி கொடுங்கன்னு நாங்க போய் நிக்கல. அப்படி இது மேடான பகுதி. நாங்க கவர்மெண்ட்டுக்கு எந்த கஷ்டத்தும் கொடுக்கல. சாமானிய மக்களை போய் எங்க ஆக்கிரமிப்புல காலி பண்ண சொல்லுங்க சார், முடியாது. எங்களை மாதிரி இருக்க சிறுபான்மையரை தான் இவங்க எப்பவுமே அசைச்சு பார்ப்பாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க? நாங்க யாருக்கும் தொல்லை கொடுக்கல. கவர்மெண்ட்டுக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் எங்களால் பணம் கொடுக்க முடியல. அந்த ஒரு காரணத்தினால இந்த 5 ஏக்கரை ஒதுக்கிட்டாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த 5 ஏக்கர் வந்து அலாட்மெண்ட் கூட தான் இருக்கு. ஆனா அதை மட்டும் இந்த கவர்மெண்ட் வந்து அலாட்மெண்ட்ல கொடுக்காம எங்களை நிராகரிச்சு எங்களை இந்த மாதிரி அலக்கழிக்கிறாங்க.
கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து மக்கள் ஆட்சின்ற வார்த்தையை அவங்க சொல்றாங்க.
மக்களுக்கு ஆட்சின்னு வந்து மக்களே வந்து இப்போ புண்படுத்துறது அவங்களுக்கே தெரியுது இல்லை. ஆமாம், கவர்மெண்ட் எங்களை வந்து வீடு வேற வீடு தருவாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இதோ பெருங்குடி, செம்மஞ்சேரி, எங்களை அப்புறமா வேற எங்க எல்லாம் எங்கே இட்டுன்னு போகிறாங்களோ அங்கே எடுத்துன்னு போய் நாங்கள் வந்து எங்கள் பசங்களுக்கு கஞ்சா கற்றுக் கொடுப்போம், புரியுதுங்களா? அப்புறம் குடிகாரனை பண்ணிவிடுவோம். அப்போ எங்கள் லைஃபே வேஸ்ட்டு.
அதெல்லாம் கட்டுப்படுத்திடுன்னு சொல்றாரு சிஎம்.
அதுதாங்க, அவங்க கட்டுப்படுத்திடுவாங்க. விற்க அப்போ இப்போ கட்டுப்படுத்துறதுனால கவர்மெண்ட் என்னத்துங்க சரக்கு விற்கணும்?
எங்களை தான் இங்க மிரட்டுறாங்க. இதே ஆளுங்க அங்க போய் ஒண்ணும் சொல்ல முடியுமா?
இது ஏரியோட கரை தான் இன்னும் கேட்டா.
இப்ப நாங்க எல்லாமே ப்ராப்பரா டாக்ஸ் கட்டிருக்கோம். இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி இது நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னா நீங்க அந்த வரிக்கெல்லாம் ஏன் ஒத்துக்கிட்டீங்க? மக்களோட வரி பணத்தை எப்படி வாங்குச்சு அரசாங்கம்? அப்ப அரசாங்கம் அந்த வரி பணத்தை வாங்கி நீங்க உங்களோட தேவைக்கு பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா எங்களோட அடிப்படை உரிமையை ஏன் பறிக்கிறீங்க? நாங்க எல்லா வரியும் கரெக்டா கட்டுறோம். இப்ப நீங்க இந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒண்ணும் பண்ணவும் போறது கிடையாது.
இப்ப வந்து வசதியானவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எங்களை பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்களுக்கு பார்க்கு, பீச், இத பார்க்கு, உடற்பயிற்சி கூடம் என்னென்னோ சொல்றாங்க. அந்த ஒரு ஸ்கீம் எல்லாம் அவங்கெல்லாம் இதுவா இருக்கிறதுக்கு எங்களை நாங்களா பலியாடு.
பணக்காரங்கெல்லாம் இங்க வந்து போட்டிங் பண்றதுக்கோ பார்க்கிங் பண்றதுக்கோ நாங்க ஏழப்பட்ட மக்களை ஏறி மிதிச்சா நாங்க எங்க போறது?
அந்த மாலெல்லாம் கூட ஏறி அதை எடுக்க சொல்லுங்க, நாங்க எடுக்கிறோம். முதல்ல மாலை எடுக்க சொல்லுங்க, இந்த பக்கம் இருக்கிற ஓட்டெல்லாம் எடுக்க சொல்லுங்க, எல்லாம் ஏறி தான். அதெல்லாம் எடுக்க அங்கெல்லாம் சொல்லல.
அந்த பகுதியெல்லாம் சொல்லலையா?
இங்க இருக்கிற பசங்களே உருப்பட மாட்டாங்க. இன்னும் அங்க போன ஓட்டி அங்கெல்லாம் போனா எங்களால இருக்க முடியாது. நாங்க செத்தா மொத்தமா சாவோம் சார். நாங்க இந்த ஏரியா விட்டு நாங்க வர மாட்டோம் சார்.
அப்ப நாங்க சின்ன கொட்டா போட்டு தாங்க இருந்தோம். இவங்க அப்பா வந்து 3 வருஷத்துக்கு இருந்தா உங்களுக்கு சொந்தம்னு சொன்னாரு. அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு நாங்க பண்ண. அவரு இப்ப இருக்கிற சிஎம்மோட அப்பா கலைஞர் அவர் சொன்னாரு.
இப்ப இருக்க சிஎம்,
நாங்க அவருக்கு தான் இது வரைக்குமா போட்டுக்கணும் வரோம். இப்ப வந்து இப்படி பண்ணா எப்படி? நாங்க வேற கட்சிக்கு போவோம், உங்களை தானே அழகு பார்த்தோம் உட்கார வச்சு. நீங்க எங்களை நடுத்தரில் விடுறீங்களே எப்படி?
Pesu Tamizha Pesu மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2024 இந்த ஆண்டு வர நவம்பர் 24 வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 8:44 தொடங்கி மாலை 4 மணி வரை சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்தில் நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு Pesu Tamizha Pesu சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.